நீ 26 தேர்தலில் எங்க காட்டத்தை பாரு, ரெண்டு காலில் ரெண்டு கையிலையும் சலங்க வெறி கொண்டு சிவன் தாண்டவத்தை பார்த்துருக்க. சீமான் தாண்டவத்தை நீ 26 தேர்தலில் பார்ப்ப. நீ முருகன் பெருவிழா நடத்துறது யாரு? தீபம் நல்லெண்ணெய். எல்லாம் தம்பி, எல்லாம் பேக்கேஜிங் தம்பி, எல்லாம் மார்க்கெட்டிங். முருகனும் ஒரு ரோல் விளம்பர மாடல். எப்படி இந்த அனால்ஜினை போட்டீங்களால் உடனடியாக தலைவலி நீங்கிவிடும், இந்த சாம்பு போட்டீங்கனால் முடி கடகடக என்று பறக்கும். அது மாதிரி முருகன் இவங்க தீபம் நல்லெண்ணெய்க்கு ஒரு மாடல். That's all. Agency யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். ஏஜென்சி பிரதிநிதி யாரு? ஆனையா சேகர் பாபு. முருகன் விழா மாநாடு நான் கூட நின்ற பயங்கரமா பக்தியில் நடத்துறாங்கன்னா 50,000 பேருக்கு அதிகாலையில் வெது வெதுவென்று இட்லி பரிமாறப்பட்டது, 5 வகை சட்டினி கொடுக்கப்பட்டது, சுடு சுடு சாம்பார் ஊற்றப்பட்டது. முருகன் திருவிழாப்பா. கருமம். அது என்ன தெரியுமில்ல, முருகன் பின்ன வாசல்ல இருந்து குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. எங்காலும் ஏன் ஓடுறீங்க அப்படின்னு, திருட்டு பயலுக வாராங்கடா, ஒரு வாரம் ஒதுங்கி இருந்துட்டு வாரேன்டா, ஒரு வாரம் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்துட்டு வாரேன்டா அப்படின்னு. அவங்க பூசாரியை கூப்பிட்டு, ஏய் உண்டியல் எடுத்து உள்ளவை, உண்டியல் எடுத்து உள்ளவை, தெய்வமே ஏன் தெய்வமே சொல்றேன்ல கேளுப்பா, உள்ள எடுத்து வைப்ப. ஏப்பா கோஷ்டியை வராங்கப்பா, திருட்டு கோஷ்டி, என்னை கும்பிடுற மாதிரி கும்பிட்டு தூக்கிட்டு போயிடுவான்ப்பா. ஆமா, நீ கம்ப்ளைண்ட் அவன்கிட்ட தான் கொடுக்கணும், வாங்க மாட்டான். அதனால உண்டியல பத்திரமாயி போனவனை எடுத்து முன்னாடி வை. இந்த கொள்ள கோஷ்டிட்டு இருந்து சாமியவே நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்குடா, அதுக்காவது ஒரு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துருக்கடா, நல்லா இருப்பியாடா. இன்னும் ராஜீவ்காந்தி பேரை சொல்லி ஓட்டுக்கு நான் கூப்பிட்டேனே காங்கிரஸுக்காங்களே, ராஜீவ்காந்தி பேரை சொல்லி ஓட்டு வாங்குற பார்ப்போம். ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்கங்க சொல்லி ஒரு ஓட்டு வாங்க பார்ப்போம். அதெல்லாம் எதையும் பேச மாட்டேன். காவிரி தண்ணியை பற்றி பேசுவியா? கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசுவா? மீத்தனை ஈத்தனை பற்றி பேசுவியா? எதையாவது பற்றி பேசுவியா? பேச மாட்டேன். ஏன்? உனக்கு ஒரு பன்னி இருக்கு, திராவிட பன்னி, திமுகன்னு ஒரு பன்னின்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னியில இந்த உண்ணி நல்லா கடிக்கும். பன்னியை போட்டு தள்ளிட்டா உன்னிக்கு வேலையில இறங்கி போயிடும். That's all. உனக்கிட்ட என்ன இருக்கு? ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவம். 5 மணி நேரம் 50 மணி நேரம் இதே இடத்துல அரிமளத்திலிருந்து போயிட்டு இருக்க, நீ பேசு. ஒன்றும் கிடையாது. காசு வச்சிருக்க. தேர்தல் நேரத்தில் வீட்டுக்கு வீடு திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி, எத்தனை ஓட்டு? 5 ஓட்டு, கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா. சமூக மறுமலர்ச்சி, மாற்றம், நல்லாட்சி, நல்லாட்சி கொடுத்த நாயகர்கள். ஆத்தாவுக்கு 1000 ரூபா கொடுக்கறதா சாதனை. அற்ப 1000 ரூபா அரசு இது. 1000 ரூபா. என்னங்க அவர் செத்து போயிட்டார், 1000 ரூபா. ஏங்க அவர் பொண்ணு தீ குளிச்சுட்டு 1000 ரூபா. கேடு கட்டது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நீ யாருங்கிறத புரிஞ்சுக்க. அவன் பேச மாட்டான், உன்னை ஏற்க மாட்டான். கர்நாடகாவில் உன்னை அடிச்சு விரட்டும் போது இந்திய ராணுவம் வரல வேணாம், இந்திய துணை காவல் படை ஓட்டு போடும்போது, வாக்கு போடும்போது உன் பாதுகாப்புக்கு வந்து நிற்கிற துணை ராணுவ படை காவிரியில் தண்ணி கோக்கும் போது தமிழர்களை கன்னடர்கள் அடித்து விரட்டுவார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும். அந்த அவர்கள் தமிழ் நாட்டின் குடிமக்கள், அவர்கள் காசிலே தான் இந்த நாடு இயங்குகிறது, அவர்கள் காசிலே தான் கர்நாடகக்காரருக்கும் நலத்திட்டத்திற்கு பணம் போகிறது.
அவர்கள் காசுல தான் ராணுவ வீரர்கள் நாமும் சம்பளம் வாங்குகிறோம். அவர்கள் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று என்னைக்காவது ஒரு நாள் உன் உயிரை பாதுகாக்க பெரிய ராணுவ துணை ராணுவ படையாத நின்றுருக்கா? நீ ஓட்டு போடும் போது நிக்கிறான் உன் உயிரை காக்க நின்றுருக்கானா? உன் முதுகில் அடி விழும் போது எவனாவது ஒரு திராவிடனுக்கு இந்தியனுக்கு வலிச்சிருக்கா? அருகில் இருக்கிற தெலுங்கருக்கு, அருகில் இருக்கிற மலையாளிக்கு வலிச்சிருக்கா? வலிக்காது. ஏன் ஏன் வலிக்காது? எங்க உன் திராவிட இனப்பற்று? எங்க உன் திராவிட ரத்தம்? எங்க உன் திராவிட மொழிக்கு பற்றுங்க? ஏன்? அவன் கன்னடன், நான் தமிழன், அவ்வளவுதான். ஏன் நாங்க வலிக்குது கத்துறோம்? உலகத்தில் எங்கு தமிழனின் மேல் அடிபட்டாலும் இந்த தமிழ் பிள்ளைகளுக்கு வலிக்கும். ஏன்னா ரத்தம் ஒன்று. நீ இல்ல, நீ பறையிரு, இல்ல நீ தேவை, நீ என்னல கொஞ்சம் தாழ்ச்சி, நீ என்ன அடிமை நாயில என்னடா முன்னடிமை பின்னடிமை? உன்ட்ட அதிகாரம் இருக்கா? அதிகாரம் இருக்கா? மெய்யனது என்ன முதலமைச்சரா இல்ல துணை முதல்வரா? ஒரு அமைச்சர், அதையும் என் தம்பி வெற்றி செல்லஞ்சோர மாதிரி எடுத்து விட்டு மகனுக்கு கொடுத்துட்டு அப்படி நாளைக்கு முதலமைச்சர் துணை முதல்வர். ஒரு கேள்வியை தன்மானம் இருக்க தமிழ் தம்பி தங்கள் கேட்கணுமா? இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத ஒரு துணை முதல்வர், ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி வீட்டில் தான் இருக்காராடா. ஏன்னா உங்களுக்கு தன் மானம் சூடு சொரணை எதுவும் இல்லையாடா. ஒருத்தெல்லாம் பேசிட்டுக்கான அவனை கல்லெடுத்து தெரிய வேணாமாடா. ராகைக்கு சின்ன ஜமீன் நாங்க உதயநிதி ஐயாவை நாங்க முதலமைச்சராக்கி பார்த்துருவோம். ஆனா எங்க ஐயா இன்பநிதியே நான் முதலமைச்சராகிறத பார்த்துட்டு நான் செத்துறணும் அப்படின்னு நேத்து வேற பெருமையா பேசுறாரு. எங்களையெல்லாம் நீங்க கருணாநிதி வீட்டு கொத்தடிமைன்னு கூட பேசுங்க, எங்களுக்கு அதுல எந்த வருத்தம் இல்லை. ஆனா அந்த குடும்பம் தான் எங்களுக்கு சரியா வரும், அதுதான் எங்க ஆளணும். ஏண்டா உன் பொண்டாட்டி உள்ள உன் குடும்பம் கூட சரியில்லையாடா? அவன் வீட்டுல எப்படி அவங்க ஆத்தால அப்பெல்லாம் சோறு போடுறான், பொண்டாட்டி உள்ள சோறு போடுதான், அவன் பிள்ளையெல்லாம் சாப்பிட்டு தர்றாங்கன்னு தெரியும். இப்படி ஒரு அடிமையை நான் அடிமை என்பதை சொல்லுகிற ஒரு மனிதனை நீ உலகத்துல பார்த்திருக்கியாடா? இதாண்டா திராவிடம் இழுத்திய பகுத்தறிவு முற்போக்கு, அப்படியே கிளர்ச்சி புரட்சிலாம் அடிமைகளை உருவாக்கியிருக்கான். அவ்வளவு. இந்த அடிமை சிந்தனையிலிருந்து உன்னை மீட்க காக்க ஒரே வழிதான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி வெல்லனும் ஆளனும். இந்த நாட்டின் முதலமைச்சர் இல்லை நாளை பதவியேற்க போற துணை முதலமைச்சர், இட ஒதுக்கீடு ரிசர்வேஷன் கோட்டா எதற்காக வந்தது, ஏன் வந்தது, எதற்காக இந்த இடஒதுக்கீடு, சமூக நீதி என்றால் என்ன என்று ஒரு 10 நிமிடம் பேச சொல்லிடுறா, எழுதி படிக்காம. வெளிப்படையாக சவாலா சவால் தான். இடஒதுக்கீடுனா என்ன பேசிட்டு சொல்லு, அது ஏன் கொண்டு வரப்பட்டது. எங்க ஆ ராசா பேசுவ, அது சொல்லக்கூடாது, அவர் பேசுவாரு, நீ பேசுறாசா. அவர் இல்லையே முதல்வர், அவர் இல்லையே துணை முதல்வர், என்ன எதையும் பேச மாட்டான். பெரியார் அப்பெரியார் பெரியார், எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து பிஜேபி காரனுக்கு ராமர். இது ஒரு கொடுமை. இப்ப அதை பேச மாட்டான். அந்த கோயில் முற்று பெற்றுச்சு, அது நிரிஞ்சு மறுபடியும் இப்ப என்ன ஜெய் ஜெகநாத், ஒரிசால இருக்கிற பூரி ஜெகநாதருக்கு வந்துட்டான், ஜெய் ஜெகநாதர். அது மாதிரிதான் இந்த திராவிடன் ஒவ்வொரு நேரத்துல ஒண்ணு ஒண்ணா பேசுவான். இத்தனை ஆண்டுகளை இப்பதான் முருகனே அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அவர் நேத்து தான் வந்து பழனியில வேலோடு உட்கார்ந்த மாதிரி தம்பி, இயற்கை ஒரு பேரற்புதம் தம்பி, அதை படிக்கணும். சொல்றான்ல ஒரு அறிஞன், உன் பிள்ளைகளுக்கு எதையும் நீ கற்பிக்க வேண்டியதில்லை, இயற்கையை நேசிக்க கற்றுக்கொடு, அது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துருங்கிறான். நீ அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ எதை கவனிக்கிற? நீ இத்தனை ஆண்டு காலம் செய்தித்தாள்ல படிக்கிறீல்ல, பார்வையற்றவன் சாலை விபத்தில் இறந்தான் எவனாவது சொல்றான். இத்தனை ஆண்டுகளில் ஏதாவது ஒரு செய்தியில் பார்வையற்றவர்கள் சாலை விபத்தில் இழந்தார் நீ சொல்லிரு. ஏன் பார்வை இல்லை? ஆனால் அவன் அறிவு கண் கொண்டு அவ்வளவு பொறுப்பாக சாலையை கடக்கிறான், நடக்கிறான் என்று பொருள். பார்வை இருக்கிற நீ பார்வையற்றவனாக வாழ்கிறாய். சீக்கியன் இந்திய நாட்டில் பிச்சை எடுத்தான்னு சொல்றா பாப்போம். அவன் தன்மானம் மிக்கவன்டா. சீக்கியன் பிச்சை எடுத்தான்னு சொல்லு பாப்போம். கவனி, அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு கவனி. எதையுமே கவனிக்க மாட்ற. 3 மணி நேரம் 4 மணி நேரம் புள்ள வேர்வை அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்தி நான் மூச்சு அடைக்க பேசிட்டு இறங்கும் போது எல்லாம் பேசுனா சீமான் என்ன இருக்கு கையில கொடுத்துட்டு போன்ற. நான் அவ்வளவு நேரம் பேசிட்டு போகும்போது சூப்பரா பேசினேங்கிறேன். ஏன் நல்லா பேசினேன்னு சொல்ல வேண்டியது என்ன? அது சூப்பரா போடணும் இல்ல, நல்லா உங்க ஸ்பீச் ஏன் பேச்சுன்னு சொல்ல வேண்டியது என்ன? என்னைக்கு திருத்துறது, என்னைக்கு திருத்துறது சொல்லுங்க. இந்த கோபத்துல தான்டா பல பேர் தீக்குளிச்சு செத்து போயிட்டான். எப்படியோ போங்கடா கர்மம்னு என் தம்பி முத்துக்குமார், என் தங்கி செங்கொடி, என் தம்பி அப்துல் ரவுப்பு, தம்பி விக்னேஷ் எல்லாம் வெறுப்புல இங்க எரிஞ்ச நெருப்பை உடம்புல கொட்டி செத்துட்டான். உள்ளத்துல எரிஞ்சிச்சு, உடல்ல கொட்டுறான்னு கொட்டி செத்துட்டான். அந்த நெருப்பை நாங்க பற்ற வைக்கிறோம். ஒரு இளைய தலைமுறை எழுச்சி கொண்டு புரட்சியாக வெடித்து வரட்டும்னு சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி எழுந்தால் எங்களை வீழ்த்த ஒரு வயலும் கிடையாது. அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி கொண்டு எழுந்தால் எவனும் எதிர் நிற்க முடியாது. நாங்கள் அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி எழுந்தால் எந்த கொம்பாதி கொம்பனும் எதிர் நிற்க முடியாது. நீ 26 தேர்தல்ல எங்க காட்டத்தை பாரு, 2 கால்ல 2 கையிலையும் சலங்க வெறி கொண்டு சிவன் தாண்டவத்தை பார்த்திருக்க, சீமான் தாண்டவத்தை நீ 26 தேர்தல பாப்ப. நீ இந்த நாட்டை நாங்கள் எப்படி ஆளுவோம் ஒவ்வொன்னா போட்டு காட்டுவேன், படம் போட்டு காட்டுவேன். எப்படி ஆட்சி செய்வேன் பாரு ஒரு மகன் பாரு, உனக்கு எப்படி வேலை கொடுப்பேன், உனக்கு எப்படி கல்வி கொடுப்பேன், உனக்கு எப்படி மருத்துவம் கொடுப்பேன். 90 வயது அப்பத்தா சாக கிடந்தாலும் அவன் என் தேசத்தின் தாய், நான் மருத்துவம் கொடுப்பேன். 1 ரூபாய் 1 கோடி இலவச மருத்துவம் யாருக்கு? இந்த நாட்டில் முதலமைச்சருக்கு முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்குமோ அந்த தரத்திற்கு மருத்துவம். தனியார் மருத்துவமனைக்கு போனால் தான் தரமான மருத்துவம் கிடைக்கும் என்கிற நிலையை தலைகீழாக மாற்றுவேன் உங்கள் மகன். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி ஆக சிறந்த மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுக்கும். இப்படி இல்ல, சாலையெல்லாம் சவக்குழியா இருக்கிற நிலைமை மாறும். இந்த தைல மரங்கள் வெட்டி சரிக்கப்படும். சமூக நலக்கேடு. இந்த சீமக்கருவலை இந்த தைல மரத்தை ஏன் இவ்வளவு வேர்க்க வேண்டியதற்கு? மரங்களின் பிசாசு. இந்த மரத்திற்கு வேர்க்கும், அந்த மரத்திற்கு வேர்க்கும். ஆனால் வேர்க்காத மரங்கள் இந்த யூக்கலிப்டஸ் என்கிற தைல மரமும் சீமக்கருவேலை. வேர்க்காத மரத்தினால் என்ன விளைவு? சூரிய ஒளியிலே கடல் நீர் நீராவி ஆகி அப்படியே ஈர பதத்தோட மிதந்து வரும். அதுதான் மேகமாக உருவாரும். மேகமாக உருவாவதற்கு முன்பு அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த என் பெற்றோர்களை கவனிக்க வேண்டும். இந்த ஈர பதத்தை, இந்த காற்றை இந்த மரங்கள், வேர்க்காத மரங்கள் உறிஞ்சிக்கொள்ளும். அப்படின்னா எப்படி மேகம் வரும், எப்படி மழை வரும்? மழை பொழிவை சுத்தமாக தடுத்து நிறுத்திவிடும். அதனால்தான் பூமியின் சொர்க்கமாக இருந்த நமது புதுக்கோட்டை மண் இன்னைக்கு வறண்டு கிடக்க காரணம் இந்த தைல மரங்கள். 20,000 ஏக்கர்னா என்ன இருக்கும்? காற்றில் மிதந்து வரும் கடல் அருகிலிருந்து மழைப்பொழிவு குறைய காரணம் காற்றில் மிதந்து வருகிற ஈரப்பதத்தை அது உறிஞ்சிக் கொள்ளுது. ஆழத்திலும் அகலத்திலும் 40 அடிக்கு கீழே தண்ணீரை உறிஞ்சி தின்னுவிடும். அதனால என்ன சொல்றான்? அலிடா பாரம்பரிய மரங்களை நடுறா, போர்க்கால மரங்களை நடுறா. மரம் நடுவதே மக்கள் இயக்கமாக மாற்றிட. எப்படி மாத்துவ? பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது பொருள் இருப்பவர் பொருள் தருக, அரிசி இருப்பவர் அரிசி தருக, பணம் இருப்பவர் பணம் தருக. ஒண்ணுமில்ல, மளிகை கடைக்காரர் மண்டிக்காரர் விறகு தந்தான், ஒண்ணும் முடியல. தாய்மார்கள் சமைச்சு உணவை பரிமாறிவிட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மதிய உணவு திட்டம் மாறியது. அப்படி உங்கள் பிள்ளைகள் வென்று வரும்போது 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் மக்கள் இயக்கமாக மாற்றி நிலமெங்கும் பனை மரங்கள் நடப்படும், பனை விதைகள் தூவப்படும். பனை 840 பயன்பாடை தருகிறது. கற்பக தருங்கிறான். பனையின் பயன் என்ன? ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபாய் அமெரிக்கால. உலகம் இயற்கை உணவுக்கு திரும்பி கையேந்தி நிக்குது. உற்பத்தி ஈடு கொடுக்க முடியல. உங்கள் மகன் வந்தால் தலைகளா மாறும். தேசிய குடிபானம் எது? கரும்புச்சாறு, பழச்சாறு, இளநீர், நொங்கு எல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய மதுபானம் பனம்பால், தென்னம்பால், மூலிகை சாறு. கள்ளுக்கடைன்னு நான் சொல்லல, பனம்பால், தென்னம்பால், மூலிகை சாறு. இவ்வளோண்டு அருகம்புல்லு உடம்புக்கு நல்லதுங்கிற. தென்னையும் பனையும் எவ்வளவு பெரிய புல்லுன்னு பாத்துக்க. நம் தாய்ப்பால் போல அதன் பால், பனம்பால், தென்னம்பால், மூலிகை சாறு, கடை, டாஸ்மார்க் அடை, அவ்வளவுதான். பொருளாதாரத்துக்கு என்ன பண்ணுவாய் சீமான்? 9 லட்சம் கோடி பால் சந்தை இருக்கு. 9 லட்சம் கோடி பால் இருக்கு. நான் ஆடு மாடு வளர்ப்பேன். நான் வளர்ப்பேன் எப்படி பண்ணுவேன்? அரசாங்க வேலை. புதுக்கோட்டையில அரிமளத்திலேயே அங்கே படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்கிற நிலையை உருவாக்குவது எங்கள் அடுத்த வேலை. வரும். எப்படி சீமான் வேலை? இங்கதான் போடுவேன்ல. 20,000 ஏக்கர்ல நீ யூக்கலிப்டஸ் பண்ண மரத்தை நட்டு நாசமாக்கும் போது அந்த 20,000 ஏக்கரிலே இயற்கை வேளாண் கூட்டுப்பண்ணையை நம்மாழ்வார் மகனால் உருவாக்க முடியாதா? ஒருங்கிணைந்த பண்ணை. வா, கீரையில எத்தனை வகை இருக்கு, ஆடு மாடுல எத்தனை வகை, அங்க ஓங்கோல் கிரு எல்லாம் இருக்கு. வா, எருமை இருக்கு, எருமைப்பால் என்ன, பன்னிக்கிரி இந்தா இருக்கு, நாட்டுக்கோழி இந்தா இருக்கு, வேற என்ன வேணும்? மீன் இந்தா, குளம் இந்தா இருக்கு, வேற என்ன வேணும்? எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆடு மாடும் மாடு அல்ல, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்விதான் மாடுனனுக்கு சிறந்த செல்வம். ஆனால் மாடும் நம் செல்வம். யாரு? நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழி போதிக்குது. மாடு நம் செல்வம். நடமாடும் வங்கிகள், மொபைல் பேங்க் என்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். பாலும் கோழி முட்டையும் இருந்தால் நாட்டில் பசி ஏது? யார் என்னோடு வாதிடுவது? பால் முழு உணவு. நீ பழச்சாறு குடி, இளநீர் குடி, கழிவு வராது.
எந்த திரவ உணவிலும் வராத கழிவு பாலில் வரும். நீ 3 வயது வரை உணவு உண்ணவில்லை, தாயின் மாரிலே பால் தான் குடித்தாய். ஆனால் கழிவு போனா ஏன்? பால் புரதச்சத்துள்ள முழு உணவு. அந்த பால் இருக்கும் போது என் பிள்ளைகள் பசி என்ற சொல்லை மறந்து விடுவார்கள். தமிழ்நாட்டில் பசி என்ற வார்த்தை ஒழிக்கப்படும். பசி வந்தால் பத்தும் பறந்து விடும் என்கிறார் அவை பெருமாட்டி. மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி, காமம், தொழில், முயற்சி, பத்தும் பறந்து விடும் என்கிறா. அப்படின்னா நீ மனுஷனாவே இருக்க மாட்டேங்கிறா. அப்ப பசியை ஒழித்து நான் என் மக்களை மனிதர்களாக்குவேன். என்ன பண்ணுவேன்? நானே வேளாண்மை செய்வேன். அரசு பணி. சிரிப்பானே, வீட்டுக்கு ஒரு கோழி கொடுத்தில்ல, நாட்டுக்கோழி, ஒரு மாடு கொடுத்தில்ல, ஒரு ஆடு கொடுத்தில்ல, என்ன சொல்லி கொடுத்தாய்? வறுமை போகும் என்று சொன்ன. நீ வீட்டில் வளர்க்க மாடு மாடும் கோழியும் கொடுத்தாய், நான் அதே நாட்டில் வளர்க்கிறேன், வறுமையை ஒழிக்கிறேங்கிறேன். இவ்வளவுதான். நீ கொடுத்த ஆடு மாடும் கோழின்னு வளருதா? இல்ல. அப்ப நான் வளர்க்கிறேன். 1000 ஏக்கர்ல வேளாண் பண்ணையை போடுறேன், நாட்டு மாடுகளை வளர்க்கிறேன். என் மாடு செத்துருச்சு, பிரேசில இருந்து இறக்குறேன், குஜராத்ல போய் ஓங்கோல் கிரு அந்த வகையில கொண்டாடுறேன். இருக்கிற வரைக்கும் என் மாடுகளை வச்சு வளர்ப்பேன். பைத்தியக்கார, ஒரு கிலோ கறி 1000 ரூபா. உன் கறியை ஏதாவது நாய் திங்க மாடா? ஆடு செத்தா அதுக்கு நம்ம தாத்தா கல்னி கவியரசு கண்ணதாசன் மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்குடுன்ட்டு போயிட்டாரு. அந்த மயத்துக்கு நீ பயன்பட மாட்டேன், ஒன்னத்துக்கும் பயன்படல. எவனாவது ஆடு மாடு செத்தா அதுல மரத்தை நடுறானே, மனுஷன் செத்தா புதைச்சிட்டு மரத்தை நடுறானடா, கள்ளி செடியை நட்டு விட்டு போறேன். ஏன்னா ஒரு வரணும் ஒன்றும் வராது. நீ என்னைக்கு நீ ஒரு நாள்ல ஒரு நாள் நீ போடு போடாத சத்தியத்தின் மகன் நான் வென்றே தீர்வேன். இந்த நிலத்தை பூமியின் சொர்க்கமா நான் மாத்தல, நீ என்னை கேளு. எங்க பார்த்தாலும் மேய்ச்சல் நிலங்கள், ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கோம். என்ன அரசு வளர்க்கிற ஆடு மாடு, நாட்டுக்கோழி வளரும். பள்ளிக்கூடத்துக்கு என் புள்ள போகுதா இவனை மாதிரியா ஒரு வாரம் உப்புமா போட்டு சாகடிக்கிறதுக்கு காலை உணவுன்னு? ஏன்னா உப்புமா கம்பெனி ஆட்சி உப்புமா தானே போடும். அந்த நிலை வராது. நானே விவசாயம் பண்ணுவேன். குறிஞ்சி அங்காடி, மல்லை முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி என்று நானே விற்பேன். நோ ஊபர் ஓலா உலா என்று அரசே நடத்தும். ரபிட்டோ கிபிட்டோலாம் கிடையாது, நானே நடத்துவேன், நானே நடத்துவேன். இது எங்க ஆட்டம். இந்த ஆட்டத்துல ஒரு தடவை கொடுத்து பாரு, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குதுன்னு மட்டும் பாரு. நோ ஊழல் லஞ்சம், தொட்டா தொலைச்சு போடுவேன். இந்த கூட்டு வன்புணர்வு, 6 வயசு பிள்ளையை கெடுத்து விட்டான், கொன்னு விட்டான், செத்து கிடக்கும் போது வீட்டுல போய் மாலையை வைப்போம். தொட்டவனை கொன்னு புதைச்சிட்டு வந்தா அடக்கம் பண்ணுவோம். ஒருத்தன் செய்ய மாட்டான். No rowdy element, no rowdyism செய்யணும்னே இருக்காது. எல்லா வீட்டு பெண்களையும் கூப்பிட்டு பேசுவேன். ரவுடி பொண்டாட்டி எல்லாம் பூவோடும் பொட்டோடும் நல்லா இருக்கிறீங்க பார்க்க, இதே மாதிரி இருக்கணும்னா உங்க புருஷன்ட்ட சொல்லி வச்சிருங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரே தோட்டா, ஒரே தோட்டா, கதை முடிஞ்சிடும். சொல்லிருங்கம்மா, ரவுடின்னு எவன் வந்தாலும் அண்ணன் ஆத்தா தம்பி சித்தப்பன் எவனும் கிடையாது, தூக்கிடுவேன் பார்த்துக்க. அதுக்கப்புறம் அவன் இங்கே வந்து தம்பி ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக பெத்த தாய் தந்தையரை வந்தாலும் எங்களுக்கு எதிரி தான்.
பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்ட இனம் விடுதலை வேட்கோடு வெழுவெண்டு பாய்கிற வேங்கையா வரும்போது குறுக்க எவனும் ஓடாம இருக்கணும். ஏன்னா பிரச்சனை உனக்கு தான். நான் உன்னை அடிக்க பாயல, எதிரி அடிக்க பாயிறேன். இடையில நீ வந்தா உன்னை அடிச்சு கொள்ளாம போறதுக்கு வழி இல்லை, உன்னையே தள்ளி விட்டு தான் போகணும். பாத்துக்க, சும்மா குறுக்க குறுக்க ஓடாத, பிடிக்கல விலகி நின்று வேடிக்கை பாரு. இதெல்லாம் உன் ஓட்டுக்கு பேசுறவனா தான். நாங்கள் வந்தால் 1000ஐ 5000 கொடுப்போம், நாங்கள் வந்தால் வீட்டுக்கு 50 கிலோ அரிசி இலவசமாக தருவோம், பொங்கலுக்கு 2 2 சேலை தருவோம், அதெல்லாம் பேச முடியும். இல்ல, இலவசம்ங்கிற வார்த்தை என் இனத்தில் இருக்காது, ஒழிச்சிருவேன். தவ திரு குன்றக்குடி அடிகளார், குன்றக்குடி அடிகளார், ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். நம்ம ஐயா குன்றக்குடி அடிகளார் சொன்னது, இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, பெரும் வீழ்ச்சி திட்டம். இலவசமே பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடுவேன். ஒரு கிலோ அரிசி 100 ரூபாய் வாங்குற வசதியை, வருவாய் பெருக்கத்தை என் மக்கள் கொடுத்துருவேன். இந்த 100 நாள் வேலை திட்டம் அதை ஒழிக்க மாட்டான், கொழுப்படுத்து தெரிவான். ஓட்டப்பெருக்கி ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்கான், அதுலதான் பாதி விவசாயம் பட்டு போச்சு. இப்ப 100 நாள் விவசாயம் அலுவலகம், கிராம பஞ்சாயத்து போடுற அலுவலகம், இங்க வேலைக்கு ஆள் தேவைப்படுது, பதிவு செஞ்சிருவோம். நான் வந்தாதான் எல்லாமே அரசு வேலை ஆயிருதே, வந்து வேலை செய்வேன். வீட்டுக்கு போகும்போது பணம், அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, காய்கறி இருக்குது, பால் இருக்குது, முட்டை இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, எல்லாம் இருக்கு. பசி எங்க இருக்குது? வறுமை எங்க இருக்குது? வேலை இல்லைங்கிற நிலைமை எங்க இருக்குது? எதுக்கு பொங்கலுக்கு ஒரு முளை கரும்பு? நான் தான் பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல கரும்பை விளைய வைப்பேன். நம்ம சாப்பிட்டு மீதி ஏற்றுமதி செய்வோம், நமக்கு போக மீதி பாலை ஏற்றுமதி செய்வோம், நமக்கு போக மீதி நெல் அரிசியை ஏற்றுமதி செய்வோம். என்ன கெட்டு போச்சு? என்ன கெட்டு போச்சு? நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரே நெல் தானே, ஒரே வயல், ஒரே விவசாயி, ஒரே வெள்ளாண்மை, ஒரே அறுவடை, ஒரே நெல். இந்த நெல் விற்பனைக்கு போகுது, அந்த நெல் அரிசி ஆகுது. அந்த அரிசி கடைக்கு வரும்போது, மளிகை கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமா இருக்கு. அந்த அரிசி மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது புளுத்து உளுத்து நாறுதையன். ஒரே நெல், ஒரே அரிசி விற்பனைக்கு கடைக்கு போகும்போது தரமா இருக்கு, மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது கேவலமா இருக்கு. காரணம் என்னடா? இடையில என்னென்ன நடக்குது? இடையில தாண்டா இந்த திருட்டு திராவிடங்களின் மோசடி நடக்குது. ஒழிக்கணும்டா. தெரியுதா தம்பி? 1 2ன்னா சொல்லி முடிச்சலாம் தம்பி. பல கோடி கனவு, கோடி கனவு கொண்டோம், அதை கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என் இன சொந்தங்களை என்றுதான் இரு கைகளையும் விரித்து உங்கள் பிள்ளைகள் ஏந்தி நிற்கிறோம். நாங்கள் கேட்பது உங்கள் வாக்கை அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாக்கை, ஓட்டல்ல, இந்த மண்ணின் மக்களின் உரிமையை. அதை புரிந்து கொண்டு அன்பு தமிழ் சொந்தங்கள், ஏன் நாம் தமிழர் சொந்தம் வெல்லணும்? மருத்துவர்கள் வீதியில் போராடுகிறார்கள் ஊதிய உயர்வு கேட்டு, அதை சரி செய்ய. பழைய ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும், அதை சரி செய்ய. போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்கள் பிடித்த பணத்தை கொடுங்கள், 7500 கோடியை, அதை நிறைவேற்ற. ஹேங்மேன்ஸ் மின்துறையில் பணியாற்றுகிற பணியாளர்கள் அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்று. மாணவர்கள் கல்வி கடன் கிடையாது. கல்வியை கொடுப்பது அரசின் கடன். கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலையிலே ஏன் என் நாட்டின் பிள்ளைகள் இருக்க வேண்டும்? நிலையை மாற்ற எல்லாத்தையும் சரி செய்யணும். செவிலிய பெண்கள் பணி நிரந்தரம், அதை நிறைவேற்ற. பணியிட மாற்றமா பணம் பெறுவது, பணி நியமனமா பணம் பெறுவது, ஊழல் லஞ்சம்ங்கிற சொல்லில்லாத ஒழிக்க ஒரே வழி நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், ஆள வேண்டும். இதை தவிர வழி கிடையாது.